வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி டு மதுரை நோக்கி சென்ற அரசு பஸ்ஸில் நயினார் நகரத்தைச் சேர்ந்த ஐம்பது வயது சுப்பையா பயணித்தார். நயினார் நகரத்தில் இறங்க வேண்டும் என கண்டக்டர் நாகேந்திரனிடம் டிக்கெட் கேட்டுள்ளார். நாகேந்திரன் பஸ் உங்கள் ஊரில் நிற்காது, அதற்கு அடுத்த ஊரான இடைக்காலில் இறங்கிக் கொள் என ஒருமையில் பேசியுள்ளார். எங்கள் ஊரில் எல்லா பஸ்ஸும் நிற்பதற்கு கோர்ட் உத்தரவு உள்ள நிலையில் ஏன் நிற்க மாட்டீர்கள் என கேட்டு வாக்குவாதம் செய்துள்ளார். அதற்குள் பஸ் நயினார் நகரத்தில் நிறுத்தாமல் இடைக்காலில் நின்றது. அங்கு சுப்பையாவை இறக்கிவிட்டுள்ளார். சுப்பையா கண்டக்டரை பார்த்து உங்கள் மேனேஜரிடம் புகார் செய்வேன் என்று கூறியதால் ஆத்திரமடைந்த நாகேந்திரன் இரும்பு கம்பியால் சுப்பையாவை தாக்கியதாக கூறப்படுகிறது. சுப்பையா நீதி கிடைக்க வேண்டும் என கூறி பஸ்ஸின் முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். பஸ்ஸிலிருந்து இறங்கி வந்த நாகேந்திரன் தர்ணாவில் ஈடுபட்டிருந்த சுப்பையாவை மீண்டும் தாக்கினார். இதில் காயமடைந்த சுப்பையா தென்காசி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். கண்டக்டர் நாகேந்திரன் மீது இலத்தூர் போலீசில் புகார் கூறினார். நாகேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் கரைபுதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஐயம்பாளையம் ஸ்ரீநகர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. குடியிருப்பு வாசிகள் இணைந்து இங்குள்ள எண்பது சென்ட் ரிசர்வ் சைட்டில் விநாயகர் மற்றும் வாராகி அம்மன் கோயில் கட்டி வருகின்றனர். ரிசர்வ் சைட்டில் அனுமதியின்றி கோயில் கட்டப்பட்டு வருவதாக கூறி திருப்பூரைச் சேர்ந்த சரவணன் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். விசாரித்த கோர்ட் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட்டது. தொடர்ந்து கோர்ட் உத்தரவை பின்பற்றி வருவாய்த்துறை மற்றும் ஒன்றிய அதிகாரிகள் ஸ்பாட்டுக்கு வந்தனர். பாதுகாப்பு கருதி போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். பொதுமக்கள் கோயிலை இடிக்க விட மாட்டோம் என்று கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ரிசர்வ் சைட் ஆக்கிரமிப்பை இடித்து அகற்றுமாறு நவம்பர் நான்கு அன்று ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோர்ட் உத்தரவை மீறி செயல்படுவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என அதிகாரிகள் கூறினர். கோர்ட் உத்தரவை செயல்படுத்த நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவகாசம் உள்ளது. நாங்களும் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளோம் என்றனர். வழக்கை விசாரணை நடத்திய ஹைகோர்ட் நான்கு வாரத்திற்கு விசாரணை ஒத்திவைக்கப்படுவதாகவும் அதுவரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டாம் என கோர்ட் அறிவுறுத்தியது. கோர்ட் வழங்கிய நான்கு வார காலக்கெடுவுக்குள் அப்பீல் செய்து உரிய தீர்வு காண வேண்டும் என அதிகாரிகள் கூறினர். பொதுமக்கள் இதனை ஏற்று போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேர்தலுக்கு முன்பு திமுக அளித்த வாக்குறுதிகளில் ஐநூற்று இருபத்தி ஐந்து பெண்டிங் உள்ளது என முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஒரு லட்சம் பேருக்கு பட்டா வழங்குவோம் என்று அறிவிப்பு கொடுத்து மக்களுக்கு பட்டை நாமம் போடுகிற உலக சாதனை நிகழ்ச்சி மதுரையிலே அரங்கேற இருக்கிறது. மதுரை மக்களே, நாம் கவனத்தோடு எச்சரிக்கையாக இல்லை என்று சொன்னால் திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதிலே இன்னும் என்னென்ன உலக சாதனை படைக்க இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது.
மெட்ரோ ரயிலுக்கு உரிய ஆய்வறிக்கையை விதிகளின்படி நாம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தினால் மெட்ரோ ரயில் திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள் என்று செய்தியை வெளியாக்கி அரசியல் ஆதாயம் தேடுகிற உலக சாதனை படைக்கின்றார்கள். நெல்லில் ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று இன்றைக்கு உடனடியாக மத்திய அரசில கடிதம் எழுதி பதிலை பெற்றிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு நடத்திய தேசிய அளவிலான சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு இடையிலான கராத்தே போட்டி மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் நவம்பர் பதினான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற்றது. போட்டியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த இருநூற்று அறுபது சிபிஎஸ்இ பள்ளிகளில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் Trichy Thiruverumbur Bell R S K பள்ளி சார்பில் பங்கேற்ற மாணவர்கள் கராத்லேன் குமிதே பிரிவில் பிரணவ்குமார் வெள்ளி, நிகிலேஷ், சிவேஷ் மற்றும் ரோஹித் மூவரும் வெண்கலம் வென்றனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் அந்தோதயா ரயிலில் திருச்சிக்கு வந்து கொண்டிருந்தனர். களைப்பில் இருந்த மாணவர்கள் ரயிலில் கண் அயர்ந்து தூங்கிவிட்டனர். தூக்கம் விழித்து பார்க்கையில் பதக்கங்கள், சான்றிதழ்கள் மற்றும் துணிகள் அடங்கிய பைகளை மர்ம நபர் திருடி தப்பியது தெரியவந்தது. அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் ஆன்லைனில் ரயில்வே போலீசாரிடம் புகார் கூறினர். ரயில்வே போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரிக்கின்றனர். திருவெறும்பூர் ரயில் நிலையம் வந்த மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் பயிற்சியாளர் ஆனந்தகுமார் தலைமையில் பெற்றோர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.